Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஒரு புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்மளோட மஹன்யாஸில் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் டூபியான் சில்க் சாரீஸ்ங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ப்ரஷ் பிரிண்ட் சொல்கிறாங்க. அந்த சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ப்ரஷ் பிரிண்ட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மைல்டு ஜரியும் உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே வந்திருக்கு பாருங்கள். பாக்ஸ் பேட்டர்னில் ஜரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். 1000 ரேஞ்சஸில் 1100, 1200 அந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய டூபியான் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம், காட்டுங்க. ஸோ டூபியான் சில்க் அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து அந்த குவாலிட்டி ஆஃப் சாரீ கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பயங்கர சூப்பராக இருக்கும். ஸோ அந்த சாரியோட ஓப்பன் வியூ பாருங்கள். இது முந்தான, உங்களுக்கு சாரியில் அங்கங்கே மயில் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது முந்தான. ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி
ஜரி.
ஜரி வந்துடுது. இது வந்து blouse. Okay, light shade with உங்களுக்கு பிங்க் காம்பினேஷனில் இருக்குது. Light pink and dark pink காம்பினேஷனில் இந்த சாரீ இருக்குது. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா திக்கனாக இருக்குங்க. ஸோ டிரான்ஸ்பரன்சி இருக்காது. நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து காட்டினீங்கன்னா ரொம்ப நீட்டான ஒரு லுக்கில் இருக்கும். ஒரு ப்ரொஃபஷனல் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ வெரைட்டிஸ் நம்ம நீட்டாக கட்டும் போது சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு முந்தான, இது ப்ளவுஸு. ஓகே, ஸோ பார்ட்ரு என்ன சின்ன பார்டர் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பார்டர் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ டூபியான் சில்க் பார்த்துட்ருக்கோம். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த ப்ரஷ் பிரிண்ட் வந்துடுது. ஸோ பிரிண்ட் வந்து சாரீ ஃபுல்லாமே ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. மயில் டிசைன் வந்து இப்போ ஒரு 3 சாரீ நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் அடுத்தடுத்த சாரீ செட்டில் வந்து வேறு வேறு உங்களுக்கு ப்ரஷ் பிரிண்ட் டிசைன் வரும். ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து முந்தான. ஓகே, ஸோ பார்டர் கலர் வந்து ஆரஞ்சு அப்படின்றனால அந்த ஆரஞ்சுலேயே உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்துடுது. ஓகே, ஒரு மாதிரி காவி கலரில் வந்து உங்களுக்கு பார்டரும் ப்ளவுஸும் வந்துடுது. ஸோ அடுத்த கலர் அடுத்த பேட்டர்ன் பார்க்கலாம். இந்த ப்ரஷ் பிரிண்ட் உங்களுக்கு வந்து இதில் மாறுது பாருங்கள். இந்த செட்லேயும் உங்களுக்கு 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த சாரீ கலெக்ஷனில் வந்து நம்ம ரஸ்ட் கலர் பார்த்தோம் இல்லையா, இதுலேயுமே உங்களுக்கு அந்த ரஸ்ட் கலர் மாதிரி தான் உங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து இந்த டிசைன் வந்துடுது.
ஸ்டைல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். முந்தி கிராண்டாக இருந்தது,
இந்த ஸ்டைல் பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது முந்தி. சாரியோட ரன்னிங் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி டபுள் போர்ஷனாக கொடுத்துருக்காங்க. பார்டர் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. ஓகே, ஸோ டூபியான் சில்க்கை வந்து ரொம்பவே வந்து ஒரு நீட்டான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ. அதில் இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க நம்ம மஹன்யாஸ். நம்ம எந்த சில்க் எடுத்தாலும் சரிங்க, டசர் எடுத்தாலும் சரி, ரா சில்க் பார்த்தாலும் சரி, டூபியான் சில்க் பார்த்தாலும் சரி, எந்த ஒரு வெரைட்டி நம்ம பார்த்தாலுமே அதில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம மஹன்யாஸில் வச்சுருக்காங்க. இது வந்து முந்தான.
ஸோ இது வந்து ப்ளவுஸ் பார்டர் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. ரொம்ப சின்ன பார்டர் இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான் இது. ஸோ அதே பேட்டர்ன்லேயே அடுத்த கலர் பார்த்துடலாம். ஸோ நம்ம எந்த செக்ஷன் போனாலும் அவ்வளோ கலர்ஸ் வந்து இங்கே அப்படியே கொட்டி கிடக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இது முந்தான பார்டர் கலரில் அந்த ப்ளவுஸ் வந்துடுது பாருங்கள். ஓகே, ஸோ உடம்பு ரன்னிங் வந்து உங்களுக்கு அந்த டபுள் கான்செப்டில் உங்களுக்கு சாரீ உள்ள இன்னர் லேயர் ஒரு மாதிரியும் பார்டர் கலர் வேறு மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த பேட்டர்ன் ஆஃப் சாரீ. ஸோ இந்த லுக் வந்து உங்களுக்கு தெரியுங்க. எல்லா சில்க் டைப்லேயுமே அந்த பிச்சுவாயோட டிசைன் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு டிசைன் தான் இது. இது முந்தான. ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எத்தனை கலர்ஸ் வருது பாருங்கள் பேக்ரவுண்டில். வித் உங்களுக்கு அங்கங்கே அந்த பிச்சுவாயோட டிசைன் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. மயில் டிசைன் வருது. சூப்பராக இருக்குது சாரீ. ஓகே, இதுக்கு ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். பார்டர் கலருக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. சின்ன பார்டர் தாங்க கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே கிராண்டாக காட்டுறது மாதிரி உங்களுக்கு அந்த லைன்ஸ் வந்து ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது சாரியை ரொம்பவே அழகாக அப்படியே ஒரு அழகாக என்ஹான்ஸ் பண்ணி காட்டுதுன்னு சொல்லலாம். ஸோ அடுத்த ஒரு கலர் பார்க்கலாம். அதே பேட்டர்ன் தான், வேறு வேறு கலர்ஸ் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். டூபியான் சில்க்குங்க இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இது முந்தான ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்டர் கலருக்கே உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்கும் இல்லையா? ஸோ இதுதான் ப்ளவுஸ். ஓகே, சாரீ உள்ள ஃபுல்லாமே இது அப்படியே ஓப்பன் பண்ணுங்களேன். அந்த மாதிரி ஓப்பன் பண்ணுங்க, அப்போ தான், ஏன்னா இது வந்து ரொம்ப பெக்யூலராக அழகாக தெரியுது பாருங்கள். சாரீ ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே ஓகே, ஸோ ஒவ்வொரு சாரியுமே வந்து ரொம்ப பெக்யூலராக நான் வந்து செலக்ட் பண்ணுவேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து எடுக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கலை கண்ணோட்டத்தோட சாரீ வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து முந்தான சாரீ உள்ளே இருக்கக்கூடிய வியூ பாருங்கள். முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி அந்த பார்டர் லைனில் வந்து க்ரீன் அப்படின்றனால க்ரீன் ப்ளவுஸ் வந்துடும். இதுதான் ப்ளவுஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன் நம்ம பார்த்துட்ருக்கோம். சூப்பரான ஒரு வெரைட்டிங்க. ஸோ டூபியான்ல எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். ஸோ அடுத்த செட் கலெக்ஷன் இது. இந்த கலெக்ஷன்ஸ்லையும் உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. 3 பீஸ் நம்ம பார்த்துடலாம். இது முந்தான. ஸோ எப்படி வந்து உங்களுக்கு நான் சென்டரில் பாருங்கள், அப்படியே உங்களுக்கு ஆரஞ்சு அந்த ரஸ்ட் கலர் அப்படியே நடுவில் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு வந்து உங்களுக்கு சாண்டில் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து உங்களுக்கு ப்ளூ அப்படின்றனால ப்ளவுஸ் வந்து ப்ளூவில் கொடுத்துட்டாங்க. ஓகே, ஒரு ட்ரிபிள் கலர் கான்செப்டில் இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. ரஸ்ட் கலர் வந்துடுது, சாண்டில் வந்துடுது, ப்ளூ வந்துடுது. ட்ரிபிள் கலர் கான்செப்டில் இந்த சாரீக்கு வந்து செம்மையாக இருக்குது. Dupion silk saree. So அடுத்த சாரீ பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி பார்த்த ரஸ்ட் கலர் வந்துருந்துச்சு இல்லையா? இதில் பாருங்கள், ஒரு மாதிரி டார்க் ஷேட் ஆஃப் ஒரு பிங்க் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஓகே, சூப்பராக இருக்குங்க சாரீ. ப்ளவுஸ் வந்து இந்த பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி கிரேல வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த கோல்டன் ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மைன்யூட்டாக பார்த்தா தான் தெரியும். சூப்பராக இருக்கிறதுனால நல்லா ஒரு ராயல் லுக் இருக்கும் இந்த சாரியில். ஸோ இந்த அடுத்த சாரியை பாருங்கள், நல்லா உங்களுக்கு கிட்ட காட்டுறேன். அந்த ஜரி பாருங்கள், நல்லாவே தெரியுது. இது ப்ரௌன் பார்டர் வரனால கண்டிப்பாக ப்ரௌன் ப்ளவுஸ் தான் இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா க்ரீனில் வந்து உங்களுக்கு நடுவில் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரௌன் பார்டர் ப்ளவுஸ் பார்த்துடலாம். சாரியோட ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க அதுக்கு முன்னாடி. ஓகே, ப்ளவுஸ் காட்டுங்க. ப்ளவுஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ரௌனில் ப்ளவுஸ் வந்துடுது. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம் dupion silk saree. So இந்த மாதிரி ஒவ்வொரு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் புதுசு புதுசாக என்ன வந்திருக்கு மஹன்யாஸில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து நேராக வந்து சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய மஹன்யாஸ். ஸோ நீங்கள் ஆன்லைனில் தான் நான் வாங்கணும், ஆன்லைனில் நான் வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருப்பேன் இல்லையா, இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் dupion சில்க் கலெக்ஷன்ஸ் நம்ம இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிடுங்க. சாரீ கலெக்ஷன்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.